GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays.
விவரம் என்ன, எதற்காக இது நடந்தது, அவர்களின் பின்னணி என்ன சொல்லுங்க.
வணக்கம். நேற்று முன்தினம் நெல்லை மாநகர் தச்சநல்லூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட ஊருடையான் குடியிருப்பு பகுதியில் காவல்துறையினர் ரோந்து சென்ற போது அந்த பகுதியில் அரிவாள் மற்றும் கஞ்சாவுடன் இருந்த ஊருடையான் குடியிருப்பைச் சேர்ந்த ஹரிகரன் மற்றும் ராஜபுரத்தைச் சேர்ந்த அருண்குமார் ஆகிய இருவரை காவல்துறையினர் கைது செய்து தச்சநல்லூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று பிற்பகல் அவருடைய விசாரணை நடத்தி வந்த நிலையில் அவருடைய ஹரிகரனுடைய ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த அருண்குமாருடைய சகோதரர் மற்றும் 4 நபர்கள் என 5 பேர் கொண்ட அந்த மர்ம கும்பலானது தச்சநல்லூர் காவல் நிலையம் மீது பிற்பகல் 3:30 மணி அளவில் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். மேலும் தப்பிச் செல்லும் வழியில் சோதனை சாவடி கரையிருப்பு அருகே உள்ள அந்த சோதனை சாவடி காவல்துறையுடைய சோதனை சாவடி மீதும் அதற்கு அடுத்த பகுதியில் ஒரு இடத்தில் என மாநகர் பகுதிகளில் 3 இடங்களில் பெட்ரோல் குண்டுகளை வீசி தப்பிச் சென்றனர். இவர்களுடைய சிசிடிவி அடிப்படையில் வந்து அந்த 5 பேரை வந்து காவல்துறையினர் தேடி வந்தனர். அதில் ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த ஏற்கனவே அந்த அரிவாள் மற்றும் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த அருண்குமாருடைய சகோதரர் மட்டும் அடையாளம் காணப்பட்டது. மேலும் 4 நபர்களையும் அடையாளம் காணப்பட்டு அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. மாநகர் முழுவதும் காவல்துறையினர் உஷார்படுத்தப்பட்டனர். நேற்று இரவே சரண் என்பவர் மட்டும் நேற்று இரவு கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் இந்த சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை அவர்கள் மீது 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 5 பிரிவுகளில் வந்து இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மோகன், பொதுச்சத்தை சேதப்படுத்துதல், கலவரத்தை ஈடுபடும் நோக்கத்தில் ஆயுதத்துடன் செயல்படுதல், மரணத்தை ஏற்படுத்தும் வகையில் அச்சுறுத்தல் மற்றும் வெடிப்பொருட்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட 5 பிரிவுகளில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மோகன். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 4 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுடலைக்குமார்.